நாகை மாவட்டம் நாகூரில் 2.5 ஆண்டுகளாக பழைய காரிலேயே வசிக்கும் 84 வயதான முதியவருக்கு உடல்நிலை குன்றுவதால் அவரை மீட்க மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகூர் புதுச்சாலை குறுக்கு தெருவில் உள்ள மெக்கானிக் பட்டறையில் உடைந்த காரில் வசிப்பவர் குப்புசாமி. இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் குடும்ப வறுமை காரணமாக தனித்து விடப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. மரவாடியில் 11 ஆண்டுகள் பணியாற்றிய குப்புசாமி திருமண மண்டப மேலாளராகவும் 8 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். பின்னர் வயது முதிர்வின் காரணமாக நாடோடி வாழ்க்கை வாழ்ந்த இவர் சாலையோரங்கள், குப்பை மேடுகளில் படுத்து உறங்கி பொழுதை கழித்துள்ளார். முதியவரை அருகாமையில் உள்ள மெக்கானிக் பட்டறை வாசலில் பழுதடைந்த காரில் தங்க வைத்துள்ளனர். தொடர்ந்து உண்பது, உறங்குவது என ஒரு வீடு போல 2.5 ஆண்டுகளாக காரில் தங்கி வருகிறார் அந்த முதியவர் குப்புசாமி.
எனக்கு என்ன உதவி? நல்லா இருக்கு, கவனிச்சா போதும். எனக்கு உதவி என்னை கவனிச்சிக்க வேண்டியதுதான். எனக்கு ஆதரவு தான் இந்த பையன், செந்தில் பையன் தான் வியாபாரம் கவனிக்கிறேன். அவர் தான் எனக்கு சப்போர்ட், ஆள் சப்போர்ட். எனக்கு ஏதாவது இந்த பள்ளி பசங்க பண்ணுற வட்டி தான் தாங்கலை எனக்கு. ரொம்ப அநியாயம் பண்ணுறானோ.
மழை, வெள்ளம், வெயில், கடும் பனி என பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் வயது முதிர்ந்த காலத்தில் வாழ்ந்து வரும் முதியவருக்கு அப்பகுதியில் கடை வைத்திருக்கும் வர்த்தகர்கள், அக்கம் பக்கத்து வீட்டினர் 3 வேளை உணவு, காலை மாலை டீ கொடுத்து உதவி செய்து வருகின்றனர்.
உடல் முடியாமல் ஒரு 2 வருஷ காலமாக காரில் தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட்டம் மூலியமாக, தெருக்காரவங்க மூலியமாக நாங்கள் ஒரு சாப்பாடு தண்ணி கொடுத்து இப்போ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் இவர் வயது மூப்பு காரணமாக ட்ரஸ்ட்டு மூலியமாக ஏதாவது உதவி கிடச்சா நல்லாயிருக்கும் சார். அதுதான் விரும்புகிறோம்.
கவனிக்க ஆளில்லாமல் தனியாக காரில் வசிக்கும் தள்ளாடும் முதியவரை மீட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்து மருத்துவ உதவிகளை செய்ய நாகை மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.